මේ වැව පැත්තට එන්න. ඔව් හරි හරි එන්න මට මුකුත් දාන්න ඕනේ නෑ, ඔය එන්න ඔහොම එන්නකෝ. ෆෝන් එක කනේ තියාගෙන එන්න.
நுவரெலியா மாவட்டத்தில் 12 உள்ளூராட்சி சபைகளுக்கு 2485 பேர் போட்டி. நுவரெலியா மாவட்டத்தில் உள்ள 12 உள்ளூராட்சி சபைகளுக்கு 2485 பேர் இம்முறை போட்டியிடுவதாக நுவரெலியா மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலர் துஷாரி தென்னகோன் தெரிவித்தார். நுவரெலியா மாவட்டத்தில் இம்முறை உள்ளூராட்சி சபைக்கு வாக்களிப்பதற்காக 6,10,117 பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். இதில் தபால் மூலம் வாக்களிக்க தகுதி பெற்றவர்கள் 18,342 பேர் எனவும் அவர் மேலும் தெரிவித்தார். நுவரெலியா மாவட்டத்தில் 300 உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்காக இம்முறை 540 நிலையங்களில் வாக்கெடுப்புகள் இடம்பெறுகின்றன. இதில் தபால் மூல வாக்கெடுப்புகளுக்காக 168 நிலையங்கள் உருவாக்கப்பட்டிருந்தன. இம்முறை இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் 80 பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சிகளும் 9 சுயேட்சை குழுக்களும் தேர்தலில் குதித்துள்ளன. தேர்தல் கடமைகளுக்காக 6342 பேர் ஈடுபட்டுள்ளனர். இந்த தேர்தல் கடமைகளில் அரசு வாகனங்கள் 63 தனியார் வாகனங்கள் 609 பயன்படுத்தப்பட்டுள்ளதுடன் தேர்தல் பாதுகாப்பு கடமைகளுக்காக போலீசார் மற்றும் இராணுவம் அதிரடிப்படை உள்ளிட்டோர் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. தேர்தல் கடமைகளில் கடமை புரியும் அரசு அலுவலர்கள் தெளிவுபடுத்தும் கூட்டம் இன்று சிறிசிட்டா மண்டபத்தில் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து வாக்குப்பெட்டிகள் வாக்கெடுப்பு நிலையங்களுக்கு அனுப்பும் பணிகள் இன்று காலை காமினி மத்திய மகா வித்தியாலயத்திலும் நுவரெலியா நகரசபை மண்டபத்திலும் இடம்பெற்றன. அதனைத் தொடர்ந்து வாக்குப்பெட்டிகள் வாக்கெடுப்பு நிலையங்களுக்கு போலீஸ் பாதுகாப்புடன் கொண்டு செல்லப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது.